வாகனங்கள் பாப்போமா? பாப்போமா? இங்க பாரு, ரோட்டு மேல எந்த வாகனம் போகும்? மேகத்து மேல எந்த வாகனம் போகும்? ஆத்துல கடல்ல எந்த வாகனம் போகும்னு பாப்போமா? பாப்போமா? இப்ப நீங்க சொல்றீங்களா? பஸ் எது மேல போகும்? பஸ் எது மேல போகும்?
ரோட்டில்.
ரோட்டு மேல போகுமா, மேல போகுமா? ரோட்டு மேல. எது மேல? Very good. சரி, லாரி எது மேல போகும்?
ரோட்டில்.
கீழ ரோட்டு மேல. லாரி எது மேல போகும்? ரோட்டு மேல. சரி, ஓகே. இப்ப ஃப்ளைட் எது மேல போகும்? ஹெலிகாப்டர். எது ஹெலிகாப்டர் எது மேல? மேல. Very good. வானத்து மேல மேல போகும். வானத்து மேல எங்க போவோம்? எப்படி பறக்கும்? எப்படி பறக்கும்? பறந்து போகுமா? சரி, ஓகே. சரி, கப்பல் எது மேல, எதுல போகும்? கப்பல்
தண்ணியில்.
எது மேல போகும்?
தண்ணியில்.
Very good. தண்ணியில போவோம். கடல்ல போவோமா? கடல்ல பாத்திருக்கீங்களா? கப்பல் எதுல போவோம்? தண்ணியில போவோம். எப்படி போவோம்? எப்படி போவோம் கப்பல்? சலக் சலக் சலக்னு ஆடிட்டே போவோமா? போவோமா போவாதா? Very good. Clap பண்ணு, கிளாப் பண்ணு. கனியா, அதிக ஓசை, அதிக ஓசை, குறைவான ஓசை, ஓசை இல்லை. அதிகமா கேக்குதா? எப்படி கேக்குது?
கொஞ்சமா.
ஆ? ஓசை கொஞ்சமா கேக்குது. இப்ப பார்க்கலாம் மறுபடியும் பாரு. ஓசை கொஞ்சமா கேக்குது. அதிகமா கேக்குதா? ஏ, அதிகமா கேக்குது. சரி, இப்ப பாரு எப்படி கேக்கு. மெதுவா கேக்குதான்னு பாரு, கொஞ்சம் குறைவா கேக்குதான்னு பாரு. காது கொடுத்து கேளுங்க. எப்படி கேக்குது? எப்படி கேக்குது?
No battery.
ஆயத்தம் ஆயிருச்சா? அடுத்து போலாமா?
இப்ப கிரீன். வாங்க வாங்க வாங்க. ரியா, வாங்க வாங்க.
அருணா, அருணா.
வாங்க வாங்க வாங்க. ஏய், ஸ்டாப். சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. சொல்லு. பூ சொல்லு. Stop stop stop, start, start. சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு. Stop stop. மறுபடியும் ஸ்டார்ட். சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு சிக்கு புக்கு. ஸ்டாப். மறுபடியும்.